என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா கடலை மாவு லட்டு தாங்க செஞ்சு காமிக்க போறேன். ஸ்வீட் செய்ய தெரியாதவங்க கூட இந்த லட்டை ஈஸியா செய்யலாங்க. இந்த லட்டுக்கு பாருங்க நான் என்னென்ன பொருள் எடுத்து வச்சிருக்கிறேன்னா, ஒரு கப்பு கடலை மாவு ஜல்லிச்சு எடுத்து வச்சிருக்கிறேங்க. நம்ம எந்த கப்புல கடலை மாவு எடுக்கிறோமோ அதே கப்புல அரை கப்பு சர்க்கரைங்க, கால் கப்பு நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி வெள்ளரி விதை, ஒரு டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி முந்திரி கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. ஒரு ஆறு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சிருக்கேங்க. முதல்ல என்ன செய்யறீங்க அப்படின்னா, இந்த சர்க்கரை இருக்குது இல்லைங்களா, மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. சர்க்கரையை பவுடர் பண்ண வரைக்கும் என்ன செய்யறீங்கன்னா, ஒரு கெட்டியான பாத்திரங்க, நான் ப்ரெஷர் பேன் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுல இந்த ட்ரையா இந்த முந்திரியும் வெள்ளரி விதையும் வறுத்துக்கலாங்க. ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதுங்க. இந்த பச்சை வாசம் போறதுக்கோசரம் தான் வறுக்கிறதுங்க. வறுத்தாச்சுங்க. பாருங்க, அதே ப்ரெஷர் பேன்ல என்ன செய்யறீங்கன்னா, கால் கப்பு நெய் எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதை இதோட ஊத்திடுங்க. ஊத்திட்டு நம்ம கடலை மாவு எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதைய இந்த நெய்யில வறுத்துக்கலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கருகாம வறுக்கணுங்க. பாருங்க, இந்த மாவு இந்த நெய்யில வறுக்கிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகுங்க. பாருங்க, கடலை மாவு நெய்யில வறுக்க வறுக்க பாருங்க எப்படி கொல கொலன்னு ஆகுதுன்னு பாருங்க, குழைவாகுங்க நல்லா. இந்த லட்டுக்கே பாருங்க இந்த நெய்யில தான் இந்த மாவு வேகுங்க. மாவு பாருங்க நல்லா வறுத்தாச்சுங்க. இப்ப நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி ஆயிலுங்க, வாசனை இல்லாத கோல்டு வின்னரா ஏதோ ஒரு ஆயில் கொஞ்சம் லேசா அப்படி ஊத்தி விட்டுருங்க. ஊத்தி விட்டுட்டு மறுபடியும் நல்லா கலக்கி விடுங்க. அடுப்பு மட்டும் சிம்மிலேயே வச்சுதாங்க வறுக்கணும். பாருங்க, பத்து நிமிஷம் இந்த நெய்யில வதக்கிறதுனால கடலை மாவு பாருங்க நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா குழைவா வரணுங்க. இதுதாங்க வெந்தது கடையாளம், வாசனையும் வருங்க நல்லா. இப்ப என்ன செய்யறீங்கன்னா இவ்வளவுதாங்க, கீழே இறக்கி வச்சிருங்க. கீழே இறக்கி வச்சுட்டு மாவு ஆறுட்டுங்க நல்லா. வறுத்த கடலை மாவு பாருங்க நல்லா ஆறிருச்சுங்க, கெட்டியும் ஆயிருச்சு பாருங்க. இப்ப நம்ம அடுத்தது என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா சர்க்கரை, சர்க்கரை இதோட சேர்த்திடலாங்க. பொடி பண்ணி வச்சிருக்கிற முந்திரி, வெள்ளரி விதை, ஏலக்காய் பவுடரு இதையெல்லாம் சேர்த்திட்டு நல்லா கலக்கி விட்டுறலாங்க. நீ அடுப்புலையெல்லாம் ஒன்றும் வைக்க வேண்டியது இல்லைங்க. நீ அப்படியே நம்ம லட்டு பிடிக்க வேண்டியதுதாங்க. நல்லா கலக்கிட்டு லட்டு பண்ணிக்கலாங்க. பாருங்க நல்லா கெட்டியாயிருச்சு பாருங்க. சர்க்கரை, முந்திரி, வெள்ளரி விதையெல்லாம் பாருங்க நல்லா கலக்கியாச்சுங்க. மாவு நல்லா கெட்டியாயிருச்சு. இப்ப அடுத்தது என்ன செய்யறீங்கன்னா பாருங்க, நெய் இப்படி சும்மா கையில மட்டும் இப்படி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இப்ப உருண்டை பண்ணிக்கலாங்க.
நல்லா இறுக்கி பிடிச்சுக்கோங்க. லட்டு பாருங்க அவ்வளவு வாசனையா இருக்குதுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளா பண்ணிக்கலாங்க. பாருங்க, லட்டு பிடிக்கும்போது முந்திரியோ வெள்ளரி விதையோ ஏதோ ஒன்று வச்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா லட்டும் பிடிச்சிடலாங்க. இவ்வளவுதாங்க கடலை மாவு லட்டு ரெடிங்க. இந்த கடலை மாவு பாருங்க, புரோட்டீன் அதிகமா இருக்கு. இந்த சத்தான லட்டுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்க.